திருவாரூர் நகர்ப்பகுதிக்குட்பட்ட பனகல் சாலையில் நகராட்சி சோமசுந்தரம் பூங்கா செயல்பட்டு வருகிறது. அண்மையில் நாற்பது லட்சம் ரூபாய் செலவில் புனரமைக்கப்பட்ட இந்த பூங்காவில் முழுமையாக பணிகள் நடைபெறவில்லை என ஒருபுறம் குற்றச்சாட்டு உள்ளது. இந்நிலையில் பூங்காவிற்கு வரும் மக்கள் பயன்பெறும் வகையில் பூங்கா வளாகத்தில் உள்ளே கேண்டீன் செயல்பட்டு வருகிறது. திமுகவினரால் டெண்டர் எடுத்து செயல்பட்டு வரும் இந்த கேண்டீன் நிர்ணயிக்கப்பட்ட அளவை விட அதிகமான அளவு இடம் ஆக்கிரமிக்கப்பட்டு செயல்பட்டு வருகிறது. குறிப்பாக பூங்காவிற்கு குழந்தைகளுடன் வரும் பெற்றோர்கள் அமர்ந்து ஓய்வெடுக்கக்கூடிய பகுதியில் கேண்டீன் உரிமையாளர்கள் துரித உணவுகளை அதே இடத்தில் சமைத்து விற்பனை செய்கின்றனர். இதனால் தீ விபத்து ஏற்படும் ஆபத்தான சூழ்நிலை நிலவுகிறது. எனவே உடனடியாக இந்த ஆக்கிரமிப்பை அகற்றி குறிப்பிட்ட அளவிற்கு பாதுகாப்பான முறையில் அந்த கேண்டீன் செயல்பட வேண்டும் என திருவாரூர் அதிமுக நகர்மன்ற உறுப்பினர் கலியபெருமாள் மற்றும் பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். மேலும் பூங்கா முழுவதும் குப்பைகள் அகற்றப்படாமலும் பாதுகாப்பற்ற முறையில் மின்சார ஒயர்களும் உள்ளன. இவற்றை உடனடியாக சரி செய்ய வேண்டும் எனவும் பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
அம்சமாக இருக்கக்கூடிய சோம பனங்கல் சாலையில் அமைந்துள்ள சோமசுந்தர பூங்கா தனிநபர் ஆக்கிரமிப்பில் பிடியில் உள்ளது. அதில் பொழுதுபோக்கு நிகழ்ச்சி பங்கேற்க வரும் பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படுத்தும் வகையில் அங்கே கேண்டீன் அமைச்சிருக்கிற திமுகவினர் நகராட்சியால் குறிப்பிட்டப்பட்டுள்ள அளவை தாண்டி இடத்தை ஆக்கிரமிப்பு கேண்டீன் என்ற பெயரில் வைத்து சமூக விரோத செயல்களில் ஈடுபட்டு வருகின்றனர். அதை அண்ணில பொது பொழுதுபோக்கு நிகழ்ச்சி முடிந்து இளைப்பாறுவதற்கு ஓய்வெடுப்பதற்காக உள்ள இடத்திலையும் தீ விபத்து ஏற்படுத்தக்கூடிய கேஸ் சிலிண்டர் மற்றும் நெருப்பு அடுப்பு கேஸ் ஸ்டவ்வெல்லாம் வச்சு தின்பண்டங்களை பொரித்து எண்ணெய் எண்ணெயில் இது பண்ணி எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இது வந்து பொதுமக்களுக்கு குழந்தைகள் விளையாடுற இடத்துல இதேமாரி சம்பவங்கள் நடந்துக்கிட்டு இருக்குது. ஆக்கிரமிப்பு வந்து தனிநபர் திமுகவினால் ஆக்கிரமிப்பிற்கு நகராட்சி மீட்டெடுக்கணும்னு கேட்டுக்கொண்டு கேட்டுக்கொள்கிறேன். நகராட்சி எடுக்காத பட்சத்தில் மாவட்ட ஆட்சித்தலைவரில் மனு அளிப்பது என தீர்மானித்திருக்கிறேன்.